நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். தயவுசெய்து நமது வீடியோலாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு எங்களுக்கு கொஞ்சம் இருந்தால் தான் நாங்களும் அப்பப்போ வரக்கூடிய இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு தெரிவிக்க முடியும். தயவுசெய்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நண்பர்களே, புதியதாக குரூப் டூ தேர்வு எழுதும் தேர்வர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, திருத்தப்பட்ட கால அட்டவணை சமீபத்தில் வந்து வெளியிடப்பட்டது. இதில் குரூப் டூ மற்றும் டூ ஏ உடைய முதல்நிலை தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற செப்டம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்த போதிலும் இதற்கான காலி பணியிடங்கள்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி முந்நூறு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறு சம்திங். கண்டிப்பாக இது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகியுள்ளது. இது ஜஸ்ட் வந்து ஒரு தோராயமான ஒரு காலி பணியிடங்கள் மட்டுமே தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மேற்கொண்டு வந்து கண்டிப்பாக எவ்வளோ வேணாலும் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தன்னம்பிக்கையோட இந்த குரூப் டூ மற்றும் டூ உடைய தேர்வு எழுதும் தேர்வர்கள், படித்து கொண்டிருக்கும் தேர்வர்கள் தன்னம்பிக்கையோடு படிங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.